அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு காஷ்மீர் பஹல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதலை பற்றி தான் பேச போகிறோம். கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது இந்தியா நாட்டை, அனைத்து உலக நாட்டையும் தீவிரவாதத்திலிருந்தும் போர்க்காலங்களிலிருந்தும் பலவிதமான ஃபித்னாக்களிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மின் அஜ்லி ஸாலிக கதப்னா அலா பனி இஸ்ராயீல் அன்னஹு மன் கதல நஃப்ஸுன் பிகைரி நஃப்ஸ் அவு ஃபஸாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கதலன் நாஸ ஜமீஆ வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. வலகத் ஜாஅத்துஹும் ருசுலுனா பில் பையினாத் ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم الفتنة أشد من القتل أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்ல கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான சங்கையான ஷவ்வால் மாதத்தில் இறுதி ஜும்மா ஜும்மாவுடைய நாளை எதிர்பார்த்து நாம் எல்லாம் ஜும்மாவுக்காக வேண்டி தயாராகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா புனிதமான முபாரக்கான இந்த ஜும்மாவுடைய சிறப்புமிக்க பரக்கத்தை, ஜும்மாவுடைய சிறப்பை இந்த ஏழை எளியருடைய ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கீன், ஏழை ஏழை எளியருடைய இந்த ஹஜ்ஜு, அதாவது ஏழை எளியருடைய அந்த பெருநாள் என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க அந்த ஜும்மாவுடைய சிறப்பை நம்ம எல்லாம் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்த உரிவானாக. ஜும்மாவுடைய வெள்ளி கிழமையினுடைய பரக்கத்தை கொண்டு நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் ஹைராக்கி பரக்கத்தாக்கி உலக மனித மனித குலம் நிம்மதியாக சாந்தி சமாதானமாக சண்டை சச்சரவு இல்லாமல் போர் காலங்கள் இல்லாமல் தீவிரவாத செயல்கள் இல்லாமல் அனைத்து மக்களும் நிம்மதியோடும் சாந்தியோடும் சமாதானத்தோடும் இஸ்லாம் சொல்வதை போன்று இஸ்லாம் மார்க்கம் கற்றுத்தந்ததை போன்று அனைவர்களும் எல்லோரும் அவரவர் மார்க்கத்திலே அவரவர் நிம்மதியான முறையில் வாழக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் அனைவரும் தந்த உரிவானாக. நாம் எல்லாம் அறிவோம், இன்னும் இந்தியா நாட்டிலே உலகமெங்கும் பதட்டமான ஒரு சூழ்நிலையை நாம் எல்லாம் காஷ்மீர் பஹல்காம் கொடூர தாக்குதலை அதையெல்லாம் பார்த்து அதை மிகப்பெரிய ஒரு கொடூரமான செயல், கண்டித்த கண்டிக்கத்தக்க செயல். அதை யாரு செஞ்சாலும் சரி, யாரு செஞ்சாலும் அது யாரும் எந்த அமைப்பும் அது அது எதிர்பார்க்கறதில்லை. மனிதர்கள் மனிதர்கள் நிம்மதியாக சாந்தி சமாதானமாக வாழ்வதுதான் எல்லோருடைய நோக்கமும் எல்லோருடைய திட்டமும் எல்லோருடைய அரசியல் அமைப்புகளும் சட்டங்களும் திட்டங்களும் வகுக்கப்படுவதே மனிதர்கள் நல்ல விதமான முறையில் வாழ வேண்டும். அவங்கவுங்களுடைய சுதந்திரத்தோடு அவங்கவுங்க ஊர்களில் அவங்களோட நல்ல இனத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ்வதுதான் மனிதருடைய லட்சியம். அந்த நிலையிலே நம்முடைய இந்தியா நாட்டு மக்கள் இருபத்தெட்டு பேரை நம்ம உயிரை இழந்த சோகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. எப்படிப்பட்ட அந்த சோகம், எப்படிப்பட்ட அந்த தருணம்! அனைவர்களும் சுற்றுலா மையத்துக்காக வேண்டி கோடை திருவிழாவில் எல்லாம் ஸ்கூல்லாம் லீவில் எல்லோரும் சுற்றி பார்க்க போகலாம் என்று சந்தோஷத்தில் பல கற்பனையில் பல நாட்களாக ஏக்கத்தில் சந்தோஷமான நிலையிலே போகக்கூடிய அந்த நேரத்திலே திடீரென்று ஒரு அட்டாக், அந்த இடத்திலே திடீரென்று அட்டாக். அந்த நேரத்திலே அந்த காஷ்மீர் பகுதி அந்த சிறப்பான அந்த எல்லை அனைத்து கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய அந்த இடம், பக்கத்துக்கு பக்கத்துக்கு மிலிட்ரி பாதுகாப்பு பெறக்கூடிய அந்த இடம். அந்த இடத்திலே அவ்வளவு பாதுகாப்பான இடத்திலே இந்த ஒரு கொடூரமான தாக்குதல் திடீரென்று ஒரு பத்து பதினைந்து பதினைந்து நிமிடம் திடீர்னு ஒரு நாலு பேர் வந்து துப்பாக்கியில எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்தப்படுகிறது, எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்தப்படுகிறது. அந்த நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா என்ன சொல்கிறான்? குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்து மாயிதா என்ற அத்தியாயத்திலே முப்பத்தி ரெண்டாவது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு தாலா நமக்கு என்ன அதை சொல்லுறான்? அந்த சுட்டக்கூடிய நேரத்திலே மனிதர்களுடைய அந்த கொடூர தாக்குதல் இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நமக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஆயத்தை என்ன சொல்கிறான்? அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பூமியில் ஏற்படும் குழப்பத்தை தடுப்பதற்காகவோ அன்றி மற்றொருவரை கொலை செய்கிறாரோ அவர் மனிதர்கள் யாவரையும் கொலை செய்தவர் ஆவார். பூமியில் ஏற்படும் குழப்பத்துக்காக வேண்டி மற்றொருவரை கொலை செய்கிறாரோ அவர் மனிதர்கள் யாவரையும் கொலை செய்தவர் ஆவார். ஆத்மாவை வாழ்க்கை வாழ்கிறாரோ அவர் மக்களை யாவரையும் ஒரு ஒருத்தர் கொலை செய்தவர் ஆவார். மேலும் ஒவ்வொருவரும் அதனை ஒரு ஆத்மாவை வாழ் வாழ வைக்கிறாரோ அவர் மக்களை யாவரையும் வாழ வைத்தது போன்றாவார். மக்களுக்காக வேண்டி ஒரு கொலை செய்கின்றார், மற்றவருக்காக வேண்டி கொலை செய்கிறார். அவர் மனிதர்கள் யாவரையும் ஒரு மக்களுக்காக வேண்டி ஒரு கொலை செய்தன்னா எல்லா மக்களையும் கொலை செய்வதா கொலை செய்தது போன்றாவார். அந்த ஒருவரை காப்பாற்றி விட்டால் உலக மக்களையே காப்பாற்றி விட்டதை போன்று ஆவார். இதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய வசனம். அப்படிப்பட்ட நம்மளுடைய மிக பரு அற்புதமான குர்ஆன் ஆயத் மாயிதாவிலே முப்பத்தி ரெண்டாவது வசனம். ஒருவர் ஒரு கொலை செய்துவிட்டால் பிரச்சனையில் இந்த மாதிரி தாக்கு நேரத்தில் ஒரு கொலை நடக்குதுன்னு சொன்னால் அதை ஒரு கொலை செய்தால் உலகத்தையே எல்லோரும் கொலை செய்த தண்டனை ஆவார். அந்த நேரத்தில் அந்த கொலையாளி நம்ம பாதுகாத்தோம் என்று சொன்னால் உலக மக்களையே பாதுகாக்கக்கூடிய நன்மை அவங்களுக்கு கிடைக்குது. எனவே தான் ஹாபில் காபிலுடைய அந்த முதல் கொலை நடந்த வரலாறுகளை நாம் எல்லாம் அறிவோம். காபில் ஹாபில் காபில் ஹாபிலை கொண்டார். இப்போ வரைக்கும் அந்த கொலையுடைய தண்டனை சதவீதம் அந்த காபிலுக்கு போய் கொண்டே இருந்து கொண்டிருக்கிறது என்று நாம் எல்லாம் அறிவோம். அப்படிப்பட்ட அந்த கொலையாளி யாராக இருந்தாலும் சரி, எந்த தீவிரவாத அமைப்பாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மை தான் வரும். அந்த அந்த நேரத்திலே அழகான முறையிலே பாதுகாக்கக்கூடிய செய்து ஆதில் ஹுசைன் என்பவர் உயிர் கொடுத்திருக்கிறார். திடீரென்று அந்த அவர் யாரு? அவர் குதிரை சவாரி செய்யக்கூடியவர். அந்த சுற்றுலா மையத்தில் எல்லோரும் அப்படித்தான் பிழைப்பு ஓட்டக்கூடியவங்க தான். அதிலே ஒரு ஒரு குடும்பத்திலே ஒரே ஒரு நபர் தான் செய்து ஆதில் ஹுசைன் என்பவர். அவர் ஒரு குடும்பத்தை இந்த உழைப்பினால அந்த குடும்பத்தை பாதுகாத்துட்டு வரார். ஒரே ஒரு அம்மா இருக்குதாங்க, சின்ன வீடு, ஏழை எளியவராக இருந்து இந்த வருமானம் வச்சு தான் அவங்க குடும்பத்தை ரன் பண்ணிட்டு வராங்க. அவரு இந்த செயலை பார்த்து ஓடிவிடலாம் ஓடிவிடலாம் அல்லவா? அங்கேயே அங்கேயே இருந்து அங்கேயே இருந்து அந்த மக்கள் உயிர் சுட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த அந்த தீவிரவாத அமைப்பதில் இருந்து அந்த செய்து ஆதில் ஹுசைன் என்பவர் குதிரை ஓட்ட சவாரி செய்யக்கூடிய அந்த துப்பாக்கியிலிருந்து அப்படியே அவங்களை பாதுகாத்து அந்த குண்டை அவங்க ஏற்று வாங்கி அவங்க உயிர் கொடுக்கிறார். இங்கேயும் உயிர் விடுகிறார் செய்து என்பவர். இந்த இருபத்தி எட்டு உயிரிலேயும் இவர் ஒருவர். அது மாதிரி அங்கே போகக்கூடிய பெண்கள்லாம் எங்களை பாதுகாத்தது மிலிட்ரி அந்த இடத்துல இல்லை, வேகமாக வந்தது முஸ்லீம் முஸ்லீமான சகோதரர்கள் தான் வேகமாக வந்து எங்களை அந்த ஒரு ஏரி ஏரியா எப்படின்னு சொன்னால் அது ஒரு மூணு கிலோமீட்டருக்கு குதிரை தான் போக முடியும். சவுதி, கல், முள், கரடு. ஆனால் அந்த பகுதி வாகனமெல்லாம் போகாது, நடந்தெல்லாம் போக முடியாது. குதிரை சவாரி அந்த ஒரு ஏ ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு மீட்டர் மூணு கிலோமீட்டர் தூரமாக போனதுக்கு அப்புறம்தான் ஒரு நல்ல ஒரு சமமான ஒரு பகுதி. அந்த இடத்துல தான் அழகான காட்சிகள், நல்ல கண்குள்ளா காட்சி. சொர்க்க பூந்தோப்பு சொல்கிறோமா இல்லையா, சொர்க்க சொர்க்கத்தை போன்றுள்ள அந்த தோற்றங்கள், அழகான அந்த சுற்றுலா மையம். காஷ்மீர் என்று சொன்னாலே சுற்றுலா மையம், இஸ்லாத்தினுடைய இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு அருமையான இடம். அந்த இடத்த அடையணும்னு சொன்னால் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் குதிரையில தான் போகணும். குதிரையில் போய் அங்கே போய் இறங்கி தான் அந்த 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 இடத்தையெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள். அப்போ அந்த இடத்துல போகக்கூடிய குதிரைகள் வந்து குதிரை சவாரி செய்யக்கூடிய அந்த சுற்றுலா மையத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அதுதான் பிழைப்பு. அதிலே பிழைப்பு செய்யக்கூடிய அவர் தான் இதை பாதுகாத்திருக்கிறார்.
இப்படி பாதுகாத்து விட்டு விட்டு போட்டு ஏராளமான மக்கள் நமக்கு உயிர் போனவர்கள் இந்தியர்கள். அதை உயிர் போகும்போது போகக்கூடிய இந்தியர்களை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த உயிர் அந்த உயிர் எப்படி யார் அந்த அட்டாக் செய்யக்கூடிய நபர் யாரு, அவங்கள தான் பிடிக்கணும், கண்டிக்கணும். யாராக இருந்தாலும் அவங்க சரியான முறையிலே குற்றத்தை அறிந்து சரியான முறையை தண்டிக்கணும், கூட்டு கூடு நிறுத்த நிப்பாட்ட வேண்டும். அந்த மாதிரி உண்டான அடுத்தடுத்து தவறுகள் வரக்கூடாது என்பதற்காக தான் எல்லோருடைய எல்லா கட்சியினுடைய ஆர்வமும் ஆசையும் அதுதான். அப்படி இருக்கின்ற பொழுது இது பூராவுமே இறந்தது இந்துக்களாகவும் அது முஸ்லீம் முஸ்லீம் செய்யக்கூடிய செயலாக முஸ்லீம் சொல்லி தான் செய்தாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு மத சாயலை பூசி பூசிக்கொண்டு இது குழப்பங்களை ஃபித்னாக்களை செய்யக்கூடிய அந்த நபர் இருக்கிறதே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மிகப்பெரிய அந்த ஃபித்னாக்களை அல் ஃபித்னத்து அஷத்து மின் கத்ல், இப்படி பண்ண ஃபித்னாக்களை செய்வது கொலையை விட மிக அதிகமான தண்டனை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். இது யாரு மயஸ் யாரு அந்த மத சாயலை பூசிக்கொண்டு ஃபித்னாக்களை செய்தாலும் அவங்களுக்கு மிகப்பெரிய அது மிகப்பெரிய ஒரு தண்டனைக்குரியதாக இருக்கிறது. எனவே தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஃபித்னாக்களை செய்வது, இந்த விதமான குழப்பம் குழப்பி விடுறது, இதெல்லாம் வந்து கொலை விட மிக கடுமையானது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அது மாதிரி ஒருவர் தனது சகோதரனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அதை அடியானுக்கு இறைவன் உதவி செய்து கொண்டே இருக்கிறார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, புகாரி ஷரீஃபிலே இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய அந்த சகோதரனுக்கு உதவி செய்வது அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்து கொண்டே இருக்கும். அதாவது ஒரு ஒரு நபரை கொலை செய்வது உலகத்தையே கொலை செய்யக்கூடிய தண்டனை கிடைக்கும், ஒருவரை காப்பாற்றுவது உலகத்தையே காப்பாற்றக்கூடிய நன்மை கிடைக்கும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த முஸ்லீம் இருக்கக்கூடியவங்க எல்லோரும் அதிகமான முறையில் அந்த மக்களை பாதுகாப்பு ஆக்குவதற்கும் அவங்களை அந்த தூரத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய அந்த தூரத்திலிருந்து எங்களை அப்படியே தோளில் தூக்கி கொண்டு உப்பு மூட்டை என்று சொல்லக்கூடிய அளவிலே தூக்கி கொண்டு எங்களுடைய உயிரை காப்பாற்றி விட்டார்கள். உயிர் சேதமானவங்களை, அடிபட்டவங்களை, அந்த இடத்துல பதட்டமான சூழலில் இருக்கக்கூடியவங்களை பாதுகாப்பு செய்து எங்களை எல்லாம் அதிகமான அந்த இருக்கக்கூடிய மக்கள் தான் பாதுகாப்பு கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட நிலைகளை நாமெல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பார்ந்த உலக மக்க உலக அன்பான மக்களை, மனிதர்களை, இந்தியா மக்களை, உலக உலக நாடு மக்களை அனைவர்களும் இந்த தாக்குதல் யாராக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட தாக்குதலை வன்மையாக கண்டித்து அந்த இறந்து போனவர்களுக்கு நம்ம எல்லாம் சரியான முறையில் ஆறுதலை சொல்லி அவங்களுக்காக வேண்டி நல்ல விதமான ஆத்மீக சாந்தி அடைவதற்காக வேண்டி பிரார்த்திப்போம். அது மாதிரி இது மாதிரி உண்டான சூழ்நிலையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். இன்னும் சில நபர்கள் சொல்லக்கூடிய பல சூழ்ச்சிகள் சொல்லக்கூடிய பல செய்திகள் இதிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது வக்கு பிரச்சனை மூடி மறைப்பதற்காக இந்த ஜம்மு காஷ்மீரிலே இந்த பஹல்காம் என்ற அந்த கொடூர தாக்குதல் கூட நடந்திருக்கலாம் என்று கூட செய்திகள் பரவி வருகிறது. எந்த எதுவோ எது எது பரவுதோ எது பரவ பரவவில்லையோ நாமும் இந்தியர்களை இழந்துட்டோம். இதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும்.
இந்தியா மக்கள், இந்தியா நம்முடைய மக்கள், நம்முடைய ஊரில் இருந்து ஒரு சுதந்திரமாக போக முடியல, வர முடியல, ஒரு சுற்றுலா மையம் போக முடியல, வர முடியல, ஒரு பாதுகாப்பு இல்லை, எப்படி நடந்தது என்றது கொண்ட ஒரு ரகசியமாகவே இருக்கிறது. எனவே இது யாராக இருந்தாலும் சரி கண்டித்து அது சீக்கிரமாக அவங்க கையங்களையுமா கூ கூண்டுக்குள்ள நிறுத்த வேண்டும். அது செய்யக்கூடிய பாவிகளை, அப்போ அவ அந்த துரோகிகளை, அந்த கொடூர தாக்கல் செய்த அந்த தீவிரவாதி அமைப்பை கூடிய யாராக இருந்தாலும் சரியான முறையில் வேகமாக அதை க பிடித்து கண்டுபிடித்து அவங்களை கூண்டுக்குள்ளே நிறுத்த வேண்டும். அவங்கள அந்த அந்த மக்கள் மத்தியிலே அது சரியான ஒரு அந்த நடந்தக்கூடிய செய்தியை அறி அறிவிச்சு ஆக வேண்டிய கடமை நம்ம எல்லோருடைய பொறுப்பிலும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியா நாட்டிலே பிரதமர், உள்துறை அமைச்சர், அந்த இராணுவ அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் மிக பொறுப்பு அதை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள், அதை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட பலவிதமான ஃபித்னாக்களிலிருந்து, அப்படிப்பட்ட மிகப்பெரிய கொடூர தாக்குதல் இருந்தெல்லாம், குழப்பங்கள் இருந்து, சண்டை சச்சரவு இருந்து, மத கலவரங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்யும். குறிப்பாக நமது நாட்டு மக்கள் இறந்து விட்டாங்கன்னு சொன்னா அதை நம்ம பார்க்கணுமே தவிர, அதுதான் பெருசா நம்ம ஆய்வு தவிர, இதை மத சாயத்தை பூத்தி மத கலவரத்தை உண்டு பண்ணுவது அது மிகப்பெரிய கோழைத்தனம், மிகப்பெரிய அது அது நம்ம நாட்டுக்கு உகந்ததாக அல்ல. நம் மத சார்பற்ற நாடு, அனைத்து மதத்தினரும் சகோதர சகோதரர்களாக லக்கும் தீனுக்கும் வலியது, அவர்களுக்கு அவர்களுக்கு மார்க்கம் பெரியது என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியா நாட்டிலே நாம் அனைவர்களும் மத சாயத்தை பூசுவதே நிப்பாட்ட வேண்டும் சகோதரர்களே. அது வந்து இந்தியா நாட்டுக்கு நடந்த மிகப்பெரிய அட்டாக். நம்ம அனைவர்களும் ஒன்று சேர வேண்டும். இந்தியர்கள் என்று சொல்லி ஒன்று சேர்ந்து அதை செஞ்சவங்களை கையங்களுமா பிடித்து தண்டிக்க வேண்டும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய செய்யக்கூடிய திட்டம், மிகப்பெரிய நம்ம செய்யக்கூடிய பொறுப்பு. அதை விட்டு விட்டு போட்டு இது அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, இது வந்து அந்த மதசாயம் பூசுவது, இது அப்படி செய்வது, இப்படி செஞ்சாங்க, அல்லாஹ் கூட சொன்னாங்க, பிஸ்மில்லான்னு சொன்னாங்க, டவுசர் கட்டினாங்க, இப்படி எல்லாம் ஒரு பொருளை கலப்பது என்பது நமக்கு அழகானதாக இல்லை, நமது நாட்டுக்கு அது பண்பானதாக இல்லை. நமது நாடு உலக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக, ஒற்றுமையான நாடாக, அனைத்து மதத்தினர்களும் ஒன்றாக நல்ல விதமான முறையிலே அரசியல் அரசியலமைப்பு சட்டத்தை உள்கொண்டு வாழக்கூடிய ஒரு முன்மாதிரி நாடாக இந்தியா நாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மிகப்பெரிய முன்மாதிரி நாடாக நம்ம உலக மக்களுக்கு எடுத்து காட்டணும். எனவே நம்ம எந்த சாயம் பூசாம நம்ம எல்லோரும் ஒரு அணியாக நின்று அதை செஞ்ச அந்த யாரு செஞ்ச அதில் பிடித்து கையங்களையும் பிடித்து உலகத்துக்கு காட்ட வேண்டும். இதுதான் நம்முடைய பொறுப்பு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இப்படிப்பட்ட பலவிதமான தாக்குதல் இருந்தும், பலவிதமான குழப்பங்கள் இருந்தும், பலவிதமான மத கலவரங்கள் இருந்தும் அனைத்து உலகங்களையும் பாதுகாத்து, உலகத்துக்கு போர்களிலிருந்து பாதுகாப்பு செய்து அனைத்து மக்களும் சாந்தி சமாதான நிம்மதியோட வாழக்கூடிய நல்ல வாழ்க்கை நம்ம எல்லோருக்கும் தந்து அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.